மலைய மக்கள் பல வேலை திட்டங்களும் முன்னெடுத்திருக்கிறாரு இப்போ நீங்கள் ஒரு இன்னைக்கு ஆலம்புற சில ஊடகங்களில் செய்திகள் நான் பார்க்கக்கூடியதாருன்னு சொன்னால் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸோட முடிவுகள் எதுவும் மாற்றங்கள் எதிர்காலத்தில் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஒரு வாட்டி முடிவு எடுத்துட்டோம்னா அந்த முடிவில் என்னைக்குமே மாற்றம் கிடையாது அதுதான் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பாதி தூரம் போகும்போது ஒரு பஸ்ல இருந்து இறங்கி இன்னொரு பஸ்ஸில் ஏறி அடுத்த பஸ்ல இறங்கி இன்னொரு பஸ்ஸில் ஏறி இந்த மாதிரி ஒரு கொள்கைகள் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் கிடையாது இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் என்றைக்கு ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு அளிக்குதுன்னு சொல்லி அறிவிச்சதோ அதிலேருந்து அன்ன நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தொடர்ந்து ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க அவர்களோட வெற்றி காட்டி பாடுபட்டு முன்னெடுத்துகிட்டு இருக்கிறோம் ஜனாதிபதியிட்ட பல கோரிக்கைகள் முன் வச்சுருக்கோம் அந்த பல கோரிக்கைகளில் ஒரு கோரிக்கை நான் இந்த இடத்துல உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் எதிர்கட்சிகள் விமர்சிக்கிற கோரிக்கைகளை ஒன்று என்னென்னா ஜனாதிபதியிட்ட சொல்லி லயன் காமராக்கள் வந்து அரசாங்கம் எடுக்கணும்னு சொல்லியிருக்கோம் அப்போ எதிர்கட்சிகள் பாருங்கள் இவங்களை திரும்ப கொண்டு போய் லயன் காமராவில் குடியேற்ற போகிறாங்கன்னு சொல்கிறாங்க உங்களுக்கு தெரியுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு கால பகுதியில் முத முதல்ல சௌமியமூர்த்தி தொண்டமனையை பாராளுமன்றம் கூட கேபினெட்டுக்கு சென்றப்ப மலையத்தில் ஒரு தனி வீடு கிடையாது மொத முதல்ல ஒரு கேபினட் பேப்பரை போட்டு பாஸ் பண்ணி வருஷத்துக்கு ஆயிரம் வீடு கட்டுறதா உறுதியளித்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி எட்டாம் தேதி கௌரவ ஆர்வம் தொண்டமானவர்கள் அந்த அமைச்சர் பாரம் கொடுக்கும்போது மலையத்தில் கட்டப்பட்ட தனி வீடுகள் முப்பத்தி ஆறாயிரம் வீடுகள் அதுக்கப்புறம் ரணில் விக்ரமசிங் அவர்கள் தலைமையில் வந்த அரசாங்கத்தில் அந்த அஞ்சு வருஷத்தில் கட்டப்பட்ட வீடுகள் நாலாயிரம் வீடுகள் மொத்தம் நாற்பதாயிரம் வீடுகள் கட்டப்பட்டிருக்குது நாற்பத்தி நாலு வருஷத்தில் அப்போ இன்னும் நம்மளுக்கு தேவை ரெண்டு லட்சம் வீடுகளுக்கு அதிகமாக இன்னைக்கு லைன் கேமரா ரெண்டு லட்சம் லைன் கேமரா இருக்குது அப்போ அப்படி இருக்கும்போது இப்போ நம்மக்கிட்ட இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் போய் சொல்லி உங்கள்ட்ட ஓட்டு கேட்க மாட்டோம் இப்போதைக்கு நம்மள்கிட்ட இருக்கிறது இந்திய அரசாங்கம் கொடுத்த பத்தாயிரம் வீடு அதுப்போ வருஷத்துக்கு ஆயிரம் வீடு கட்டுறதா இருந்தால் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சாயிரம் மொத்தம் நம்மகிட்ட இருக்கிறது பதினஞ்சாயிரம் வீடுகள் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் இன்னும் அதிகமான வீடுகள் கேட்டுக்கிட்டு இருக்கோம் இந்த அத்தனை வீடையும் கட்டி கொடுக்கறது இலங்கை தொழிலாளர் காங்கிரஸோட பொறுப்பு அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது ஆனா இந்த ரெண்டு லட்சம் லயன் காம்பரில் பதினஞ்சாயிரம் வீடுகள் நீங்க கழிச்சிங்கன்னா உங்க ஒரு லட்சத்தி எண்பத்தி வீடுகள் கட்டப்பட வேண்டி இருக்குது இந்த ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் வீடு கட்டுற வரைக்கும் இன்னைக்கு நீங்க எடுத்துங்க நாளை காலமிரி நீங்க எஸ்டேட்ல வாழ்ற வீட்டுக்கு பின்னாடி உங்களால படிக்கட்டு கட்ட முடியுமான்னு கேட்டா முடியாது உங்களோட வீட்டுக்கு பின்னாடி கிச்சனை இது டாய்லெட் கட்ட முடியுமான்னு கேட்டால் முடியாது உங்கள் கிச்சனை உடச்சி திரும்ப கட்டணும்னா கேட்டால் முடியாது உங்கள் வீட்டுக்கு ஸ்லாப் போடணும்னான்னு கேட்டால் முடியாது இப்படி எல்லா விஷயமும் முடியாது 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 உன்னோர் போய் நம்ம நிற்க வேண்டியிருக்குது நம்ம தாத்தா பிறந்த அது பாட்டி பிறந்த அது நம்ம அப்பா அம்மா வளர்ந்த அது நம்ம வளர்ந்த அது நம்ம பிள்ளையால் வளர்ந்த வீடு அது நம்ம பேரன் வளர்ந்த வீடு இருந்து கிட்டத்தட்ட அஞ்சு தலைமுறைக்கு மேலே ஆறு தலைமுறைக்கு மேல இருநூறு வருஷத்துக்கு மேல அந்த வீட்டுல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் ஆனா அந்த வீட்டுல ஆணி அடிக்கிறதா இருந்தாலும் இன்னொருத்தட்ட போய் நிக்க வேண்டியிருக்குது அதனால தான் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் முடிவு போன என்னன்னா நம்ம இருக்கிற வீட்டை நம்ம உடச்சி கட்டுறதுக்கு யார் டைம் போய் நம்ம அனுமதி கேட்க தேவையில்ல ஜனாதிபதி கிட்ட சொல்லியிருக்கோம் யார் யார் பேர்ல அந்த ஓட்டர் சைடு இருக்குதோ அந்த ஓட்டர் சைடில இருக்கவங்க பேர்ல அந்த வீட்டோட முழு பொறுப்பை கொடுங்க இனி இங்க அப்புத்தொலை எஸ்டேட்டா பிட்ரத்மலை எஸ்டேட்டா டம்பேதர் எஸ்டேட்டா கிளனோர் எஸ்டேட்டா அந்த மாதிரி காகல் எஸ்டேட்டா கோடமுட்டா எஸ்டேட்டான்னு எந்த மேனேஜர்ட்டுமே நம்ம அனுமதி கேட்க தேவையில்ல நம்ம வீடை உடச்சி நம்ம கட்டுறதுக்கு நம்மளுக்கு தான் உரிமை இருக்கு தவிர வேற யாருக்கும் கிடையாது அப்ப நாளைக்கு உங்களோட பிள்ளைகள் நாளைக்கு உங்களோட பிள்ளைகள் கூரைய மாத்தி ஸ்லாப் போடலாம் மேல ஒரு ரூம் கட்டலாம் லெஃப்ட் சைடு இருக்க வாசப்படியா ரைட் சைடு வைக்கலாம் டைல்ஸ் போடலாம் கிச்சன் கட்டலாம் டாய்லெட் கட்டலாம் இது நம்ம ஏற்ற கேட்க வேண்டிய உரிமைகள் நம்ம வீட்டு உரிமைங்கிற ஜனாதிபதி சொல்லுங்க ஜனாதிபதி அதை ஏற்றுக்கிட்டாரு அது மட்டும் இல்லாமல் வீடு அமைப்பு திட்டங்கள் வரும்போது ஒவ்வொரு வீடும் கிட்டத்தட்ட கடைசியில் ஏதாச்சும் ஒரு தொங்கல்ல ஒரு மலையில் கொடுத்துட்றாங்க அதுக்கப்புறம் அங்க இருபத்தி வீடு கட்டுறதுக்கு கரண்ட் போட வேண்டி இருக்குது ரெண்டு கோடி ரூபாய் தண்ணி போட வேண்டி இருக்குது ஒரு கோடி ரூபாய் உள்ளே இருக்க ரோடு போட வேண்டி இருக்குது ஐம்பது அறுபது லட்சம் ரூபாய் கிட்டத்தட்ட அந்த காசை கணக்கு பண்ணாலே இன்னொரு பதினஞ்சு இருபது வீடு கட்டலாம் அப்போ நாங்கள் ஜனாதிபட்ட சொல்லியிருக்க என்னன்னா எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் காணி எஸ்டேட்ல வீடு கட்டுறது கொடுக்கறதுக்கு லயத்தை சுற்றி இருக்க ஒரு பத்து ஏக்கரை கொடுங்க கரண்ட் காலம்பரம் நாங்கள் இழுத்துக்குவோம் தண்ணி இழுத்துக்குவோம் எங்கள் கோயில் அங்கே இருக்குது அப்போ நம்ம இருபத்தஞ்சி இடத்துக்கு வீடு கட்ட வேண்டிய இடத்துல ஐம்பது வீடு கட்டலாம் ஜனாதிபட்ட சொல்லியிருக்கோம் ஜனாதிபதி அதை ஏற்றுக்கிட்டார் இதை சொல்லி நான் ஜனாதிபதியை புரிய வைக்கிறதா இல்லை எதிர்கட்சிக்காரனுக்கு போய் இதை பற்றி விளக்கம் சொல்லிட்டு இருக்கிறதா அப்படின்னு போது இந்த இடத்துல உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன் என்னன்னா லாயத்தை சுத்தி பத்து ஏக்கர் காணி எடுத்து வீடமைப்பு திட்டங்கள் கொண்டாடுறது நம்ம அனைவருக்கும் ஒரு சாதகமான விஷயம்னு சொல்லி அது மட்டும் இல்லாம எதிர்காலங்களில் உங்களுக்கு தெரியும் தேர்தல்ல நிறைய பேர் போட்டி போடுறாங்க யார் ஜனாதிபதி ஆனாலும் செப்டம்பர் இருபத்தி ரெண்டு எந்த ஜனாதிபதி ஆனோர் போய் போலிங்ல நிக்க மாட்டார் கடந்த போலிங் பிரச்சனை நடந்தபோது அந்த நேரத்தில் இருந்த ஜனாதிபதி கேஸுக்கு போலிங் வந்து நின்றாரா இல்லை பெட்ரோலுக்கு போலிங் நின்னாரா இல்லை மருந்துக்கு போலிங் நின்னாரா எதுக்குமே நிற்கலை ஆனா ரணில் விக்ரமசிங்கன்னு ஒருத்தர் வந்து அன்னைக்கு இந்த நாட்டை கையில் எடுக்கலைண்ணா இன்னைக்கு இருந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு இதே கேஸ் போயிருக்கும் அரிசி ஆயிரம் ரூபாய்க்கு போயிருக்கும் பெட்ரோல் ரெண்டாயிரம்லேருந்து மூவாயிரம் ரூபாய்க்கு போயிருக்கும் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள்னு ஒருத்தர் இந்த நாட்டை வந்து எடுத்தனால்தான் படிப்படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டு வருது எப்படி ஒரு தேலை செடியை கலெக்ட்னா திரும்ப இன்னொரு தேலை செடி வச்சால் நாலு ஆகும் கொழுந்து பறிக்கிறதுக்கு அதே மாதிரி தான் பொருளாதாரமும் படிப்படி படிப்படியாக வளர்ச்சி அடைஞ்சிகிட்டு வரும் நிறையா பேர் நினைக்கிறாங்க மேஜிக் மாதிரி ரணில் விக்ரமசிங்க வந்து எனக்கு தெரிஞ்சு எந்த இடத்துலையும் ஒரு போலிங் இல்லை ஆனால் வேறு யாராச்சும் வந்து ஜனாதிபதி பொறுப்பெடுத்து போலிங் வியூகம் திரும்ப ஆரம்பிச்சிருச்சுன்னா வந்தார் ஜனாதிபதி நிக்க போறது இல்லை போலீங்கள நம்ம தான் நிக்கணும் போலீங்கள அதனால நம்ம சிந்திச்சு இந்த நேரத்தில் இந்த நாட்டை மீட்டெடுத்த ஜனாதிபதி பக்கம் நிக்கிறது புத்திசாலித்தனமா இல்லை அறிக்கை இல்லை நான் நாட்டை இப்படி மாத்திடுவேன் நான் அதை இப்படி திருப்பிடுவேன் நான் வந்த இதை இப்படி மாத்திடுவேன் இதெல்லாம் பேப்பரில் நல்லா அழகழகா எல்லாரும் எழுதலாம் மைக்கில் இன்னும் நல்லா அழகழகாக எல்லாம் பேசலாம் ஆனால் செஞ்சு முடிச்சு காமிக்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தவிர வேற யாருக்கும் இந்த நாட்டில் முடியாதுங்கிறத இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஆணித்தனம் தேர்தல் தெரிவிச்சுக்குது அதே மாதிரி நீங்க போடுற ஒவ்வொரு வாக்குகளும் இந்த நாட்டோட வெற்றி காட்டி இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் இந்த பயண கட்சி சார்ந்து நாங்கள் தேர்தல் பிரச்சாரம் பண்ணல ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெறும் போது இலங்கைன்ற நாடு வெற்றி பெறுது அந்த நாட்டை அதிகமான வெற்றி இல்ல இலங்கை நாடு வெற்றி பெறணும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் ஆட்சி கேட்டு நன்றி நன்றி வணக்கம் எக்ஸ்கியூஸ் ஒரு தேங்க் யூ மேடம் පොල්කද කපන හයිෝන පහම ගත්තෝ තවාරසිටු දෙනවදබදාහිතුර තියා මග පටන්ගම?